Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை உணர்ந்து ஜெபிக்கும்படியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. காலை தோறும் கிருபை புதியதாயிருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை புதியதாக்குவதாக. பரிசுத்தம் உள்ளவனே தேவனை தரிசிக்கிறான் என்கிறதினாலே ஆண்டவரே, எங்களை இந்த வேளையில பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதனாலே நாங்கள் உறைந்த பனியை போல வெண்மையாகி உமக்கு மேன்மையும் உன்னதமுமான ஜனங்களாய் மாற கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்கள் மத்தியிலே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம் இறங்குவதாக. பெத்தேலிலே வெளிப்பட்ட பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், சூரியனையும் சந்திரனை நிறுத்தின பிரசன்னம் இந்த வேளையில இருப்பதாக. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்பட்ட பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, இந்த இடத்திலும் ஆண்டவரே, இந்த அறையிலும் நிறைந்திருக்கும்படியாய், எனக்குள்ளே நிறைந்திருக்கும்படியாய் ஆண்டவரே, நீங்க கிருபை பண்ணுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, நீர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன்ன நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி. சரீரத்திலே நல்ல பலனை தந்திருக்கிறீங்க, நன்றி. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்க, நன்றி. வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்க, நன்றி. உணர்வில உற்சாகத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி. ஜீவனுள்ள மார்க்கத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி. ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், நன்றி. சத்திய மார்க்கத்தில இருக்கிறோம், நன்றி. அருமையான பிள்ளைகளுக்காய், மனைவிக்காய், பெற்றோருக்காய், உடன்பிறப்புகளுக்காய், நண்பர்களுக்காய், தேசத்திற்காய், வேலையிடத்திற்காய், சகலத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி தாமே ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. எஸ் லார்ட். கடல் மீது நடந்தீங்க, கடும் புயல் அகற்றினீங்க, சாத்தானை ஒடுக்குனீங்க, சர்வ வல்லவர் நீங்க ஆண்டவரே. செங்கடலை பிளந்த தேவன் நீங்க ஆண்டவரே. யோர்தான் உம்மை நோக்கி சென்றது செல்ல பண்ணின தேவன் நீங்க ஆண்டவரே. மரித்தவர்களை உயர்த்தீங்க, மரணத்தை ஜெயித்தீங்க, மறுபடி வருவீங்க ஆண்டவரே. உருமாற்றத்தை தருகிற தேவன் நீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், அதனாலே உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அதட்டினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே. சர்வ வல்லவரே, ஆமென், சர்வ வல்லவரே. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. ஆமென், ஆமென். யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மறுபடி வருவீரையா, ஆமென், ஆமென். மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. ஆமென், ஒரு மாற்றம் தருவீரையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உங்களை கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென் ஆண்டவரே, உம்மால் கூடுமே, எல்லாம் கூடுமே. ஆமென் ஆண்டவரே, எல்லாமே உம்மால் கூடும். கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென் ஆண்டவரே, எனக்குரிய காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு ஆண்டவரே கூடுமே என்று பாடுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், கூடுமே, எல்லாம் கூடுமே. ஆமென் ஆமென், உம்மாலே எல்லாம் கூடும். எஸ் லார்ட், கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, என்னங்க எங்களுக்கும் ஆண்டவரே உண்டாகி கொண்டிருக்கிற காரியங்களை நினைத்து பாடுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், வேலையின் காரியத்திலே ஆண்டவரே கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென் ஆண்டவரே. எஸ் ஆமென். வீட்டின் காரியத்திலே ஆண்டவரே, அப்பா மனைவிகளின் பிள்ளைகளின் மத்தியிலே ஆண்டவரே, எஸ் ஆமென், உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையே ஆண்டவரே. கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென். Yes Lord, yes Lord. பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்திலே ஆண்டவரே, எஸ் லார்ட், கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய சரீரங்களின் பலங்களிலே ஆண்டவரே உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. எஸ் லார்ட், கூடுமே, கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். ஆமென். கூடாதது ஆமென் ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. எங்களுடைய பெற்றோர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிட்டுகிறோம். எங்களுடைய உடன் பிறப்புகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிட்டுகிறோம். அவருடைய வேண்டுதல்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிட்டுகிறோம். ஆமென். கூடுமே, எல்லாம் கூடுமே. ஆமென் ஆமென். உம்மாலே எல்லாம் கூடும். எஸ் லார்ட், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஏனெனில் நீங்க கடல் மீது நடந்தீங்க, கடல் மீது நடந்தீங்களே. ஆமென். கடும் புயல் அதட்டி நீங்களே, கடல் மீது நடந்தீங்களே. ஆமென். கடும் புயல் அதட்டி நீங்களே. எஸ் லார்ட், செங்கடல் உம்மை கண்டு எஸ் லார்ட் பிளந்து போனதையா. ஆமென் ஆமென். செங்கடல் உம்மை கண்டு பிளந்து போனதையா. ஆமென் ஆமென் ஆமென். யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, தடுத்து நிறுத்தினீங்க. யோர்தான் உம்மை கண்டு, எஸ் லார்ட், பின்னோக்கி சென்றதையா. ஆமென் ஆண்டவரே. மரித்தோரை உயிர்த்தெழ பண்ணினீங்களே. எஸ் லார்ட், மரித்தோரை உயர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா, மீண்டும் வருவீரையா. ஆமென் ஆண்டவரே, மீண்டும் வருகிறீங்களே. ஒவ்வொரு நாளும் காலையில நாங்கள் எழும்பும் போது மீண்டும் வருகிறீங்களே, எங்களை உருமாற்றம் பண்ணுறீங்களே, எங்களை உருமாற்றம் தந்தீங்களே. எஸ் லார்ட், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை உருமாற்றம் பண்ணுகிறீங்க. நன்றி ஆண்டவரே, எங்களை உருமாற்றம் பண்ணுறீங்களே, எங்களை உருமாற்றம் பண்ணுகிறீங்க. ஒவ்வொரு நாளும் காலையில இரவில படுக்கிற பொழுது ஆண்டவரே உம்முடைய நல்ல நித்திரை உண்டாகி ஆண்டவரே, காலையில எழும்புகிற பொழுது ஆண்டவரே எங்களுடைய புத்தியிலே மாற்றம் உண்டாகி ஆண்டவரே, உமக்குரிய ஜனங்களாய் உம்மை போல வல்லமையும் அருமையும் பொருந்தியவர்களாய், மேன்மையும் உன்னதமும் நிறைந்தவர்களாய், பரிசுத்தமும் உன்னதமும் நிறைந்தவர்களாய் எங்களை மாற்றி விடுகிறதற்காய் நன்றி. காலைதோறும் புதியதாய் இருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை புதிதாக்கி முற்றிலும் புதிதாக்கி ஆண்டவரே உமக்கு ஏற்ற விதத்தில் எங்களை நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, Holy Lord, yes, Holy Lord, yes, we praise your mighty name, O Lord. We praise your mighty name, O Lord. Amen, ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். Yes, amen. Yes. தந்தையிடம் நீர் ஏன் என்னை இப்படி பிறப்பித்தீர் என்றும், தாயிடம் நீ ஏன் என்னை இப்படி பெற்றெடுத்தாய் என்றும் வினவுவனுக்கு ஐயோ கேடு. இஸ்ராயேலின் தூயவரும் அவனை உருவாக்கினவருமாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, நிகழ்விருப்பன நிகழவிருப்பன குறித்தும் என் மக்களை பற்றியும் என்னிடம் கேள்வி கேட்பீர்களா? என் கைவினை பற்றி எனக்கே கட்டளையிடுவீர்களா? நான் உலகை உருவாக்கி அதன் மேல் மனிதரை படைத்தேன். என் கைகளே வானத்தை விரித்தன, அதன் படைத்திரளுக்கும் ஆணையிட்டது நானே. ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord.
எங்களுடைய தாயை நோக்கியும் தந்தையை நோக்கியும் ஆண்டவரே நான் ஏன் இப்படி பிறந்தேன் என்று ஆண்டவரை கேட்கிறவனுக்கு ஆண்டவரே ஐயோ என்று ஆண்டவரே இந்த வே இந்த நாளிலும் வேத பகுதியில எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா எந்த காலத்திலும் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை பார்த்து அந்த கேள்விகளை கேட்காதபடிக்கு தேவரீர் எங்களை வேலி அடைத்து காத்து கொண்டதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா இன்னும் வரையில ஆண்டவரே எங்களுடைய நினைவுல நாங்கள் அந்த கேள்வியை கேட்டதாய் ஞானம் இல்லை ஆண்டவரே, ஞாபகம் இல்லை ஆண்டவரே. எஸ் லார்ட். அதனாலே பெற்ற தாயினிடத்திலும் தகப்பனிடத்திலும் கேட்க கூடாது என்கிற பொழுது ஆண்டவரே அப்பா அநாதி தீர்மானத்தின்படி நீர் எங்களை உண்டு பண்ணி இருக்கிறீங்களே, உங்களுடைய அநாதி தீர்மானத்திலே நாங்கள் எப்படி நீர் எங்களை உண்டாக்கினீர் என்று கேட்க முடியாதே ஆண்டவரே. உம்முடைய தீர்மானத்தின்படி எங்களை உண்டாக்கி இருக்கிறீங்க, அதனாலே நீர் எங்களை உண்டாக்கின விதத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆனாலும் எங்களிடத்திலே காணப்படுகிற குறைகளின் நிமித்தமாய் ஆண்டவரே அப்பா நாங்கள் அமைப்புகள் அற்றும் ஆண்டவரே ஒழுங்கற்றும் ஆண்டவரை காணப்படுகிறதினாலே ஆண்டவரே தேவரீர் ஆண்டவரே எங்களை ஒழுங்குபடுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, எங்களை உருமாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, எங்களை வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்திலே ஆண்டவரே மனிதனை உண்டு பண்ணினது நீர் தானே ஆண்டவரே. நீரே பூமியின் மேல் பக்கத்திலே ஆண்டவரே மனிதனை உண்டு பண்ணி நீர் ஆண்டவரே இந்த வானத்தின் படைத்திரள்கள் அனைத்தையும் ஆண்டவரே கட்டளையிட்டது நீங்க என்று சொல்லுகிறீங்களே ஆண்டவரே. எஸ், இந்த உலகத்திலே இருக்கிற அனைத்தும் ஆண்டவரே நிற்பது நடப்பது பறப்பது ஊர்வன என அனைத்தும் ஆண்டவரே ஜீவன் உள்ளவை ஜீவன் அற்றவை என்று ஆண்டவரே எங்களுடைய கண்களினாலும் உணர்வினாலும் நாங்கள் பிரித்து இருக்கிறவை எல்லாம் ஆண்டவரே உமக்கு வெளிச்சமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே உணர்வற்றவர்களிடத்திலே என்ன இருக்கிறது என்பதும் ஆண்டவரே உணர்வுடையவர்களிடத்திலே என்ன இருக்கிறதும் என்பதும் ஆண்டவரே உமக்கு தான் வெளிச்சம் ஆண்டவரே. இவைகளை பாசு பேசுகிற பொழுது ஆண்டவரே கல்லுக்கு உணர்வு உணர்வு இருக்கிறது ஆண்டவரே, மண்ணுக்கு உணர்வு இருக்கிறது ஆண்டவரே. ஏனெனில் அவைகளிடத்திலே நாங்கள் பேச பேச ஆண்டவரே அவைகள் மாறும் என்ற உணர்வு இருக்கிறதினாலே ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. கல்லுகளை பெயர்ந்து மலைகளை பெயர்ந்து அவற்றை நோக்கி இன்னொரு இடத்திற்கு செல் என்றால் அது செல்லுகிறது என்றால் என்றால் ஆண்டவரே அப்பா உம்முடைய வசனம் பொய்யா இருக்காது ஆண்டவரே. அப்பா அவைகளிலே இருக்கிற சத்தியங்களையும் சாத்தியங்களையும் ஆண்டவரே நாங்கள் அறிய முடியாதபடிக்கு எங்களுடைய அறிவு முடங்கி இருக்கிறது அல்லாமல் ஆண்டவரே உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆனதினாலே ஆண்டவரே தேவரீர் எங்களை நிச்சயமாய் வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களை நிச்சயமாய் வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை இப்படி உருவாக்கினதற்காய் நன்றி ஆண்டவரே. இன்னும் மேலும் மேலும் நீர் எங்களை வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய சத்திய தீர்மானத்தின்படி எங்களை வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இன்னும் பரிசுத்தப்பட உதவி பண்ணுங்க ஆண்டவரே. இன்னும் புனிதப்பட உதவி பண்ணுங்க ஆண்டவரே. இன்னும் மேன்மைப்பட உதவி பண்ணுங்க ஆண்டவரே. இன்னும் தேவனை போல காணப்பட ஆண்டவரே. அப்பா, மனிதருடைய கண்களுக்கு அல்ல ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு ஆண்டவரே நாங்கள் தேவர்கள் என விளங்கு ஆண்டவரே. நாங்கள் தேவர்கள் என்று விளங்கு ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களுக்கு கிருபை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அதனாலே இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. அனைத்தையும் வனைகிற தேவன் நீங்க ஆண்டவரே. சகலத்தையும் நிர்மாணித்து நடத்துகிற தேவன் நீங்க. ஆமென், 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 ஆமென் ஆண்டவரே. அதனாலே எங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஆண்டவரே, எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பரிசுத்தமான பிரசன்னம் இறங்குவதாக. உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவரின் மீதும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆகியவை உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க அப்படியே செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய உடன் உழைப்பாளர்கள் ஆண்டவரே, நல்ல நண்பர்கள் ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, அறிந்து தெரிந்த ஜனங்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே அப்பா தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா சபையையும் அதனை நடத்துகிற பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். ஏனைய கூடுகைகளையும் அதனை வழிநடத்துகிற ஊழியக்காரர்களையும் எங்களை வள எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே இவரிடத்திலே உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களிடத்திலே ஆண்டவரை ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்கள் நாங்கள் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உண்டு பண்ணி வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா நீர் முற்றிலுமாய் அப்படியே செய்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற தேசம் சொந்த தேசம் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தேசம், அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், அங்கே ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, அபி மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மத்தியிலும் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ரட்சிப்பினாலே உடுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்க ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஆட்சி செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிழைப்பு நடத்துகிற பிள்ளைகள், தேடி வந்திருக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் மீது ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம் கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க அவர்கள் மேலே வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற அறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் படிக்கிற வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்ப அவர்களோடு படிக்கிற பிள்ளைகள், படித்துக் கொடுக்கிற வாத்தியார்கள், வாத்தியார்கள், அவர்களுக்கு உறுதுணையாய் இருக்கிற அனைவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்ப அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தேவரீர் உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் நன்றி. அவ்விடத்திலே ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே அந்த இடங்களிலே காணப்படுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிழ்வின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், ஆரவாரத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் ஆண்டவரே தேவரீர் மாற்றி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள் செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய் ஆண்டவரே, மகிமைப்படுகிற நாளாய் ஆண்டவரே, மேன்மையை உணர்கிற நாளாய் ஆண்டவரே இந்த நாளை மாற்றி ஆண்டவரே உமக்கு பிரியமான நாளை மாற்றி தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா வீட்டிற்கு திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு திரும்பி வரவும் ஆண்டவரே, மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவர் உம்மை ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.